Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா வந்து mangadu kamatchi அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. இது வந்து சென்னையில் மாங்காட்டில் இருக்குது. mangadu டு குன்றத்தூர் போகிற ரோட்டில் இருக்குது. லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் mangadu kamatchi அம்மன் கோவில் பற்றி. நானும் இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ கோவில் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கோவில் உள்ளே வந்து எப்படியும் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஸோ என்னால் என்ன முடியுதோ நான் எடுத்து காட்டுறேன். கோவிலோட வரலாறு யாராவது சொல்ல முடியுமான்னு பார்க்கலாம், இல்லைன்னா வந்து அப்படி பார்க்கலாம் வாங்க.
இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி மாங்காட்டில் பூந்தமல்லிக்கு பக்கத்தில் வந்து குமணன்சாவடி உள்ளே வந்திங்கன்னா வந்து இந்த கோவிலுக்கு வந்து வரலாம். குமணன்சாவடியிலேருந்து குன்றத்தூர் ரோடு பிடிச்சி அப்படியே நேராக வந்தோம்னா வந்து கொஞ்சம் உள்ளே இருக்கும். ரோடு வந்து சின்னதாக தான் இருக்கும். ஆனால் வந்து காரில் வந்தீங்கன்னா வந்து விடுறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நல்லா கூட்டமான நாளெல்லாம் வந்தால் விட முடியாது. அன்றைக்கி நீங்கள் ஆட்டோ அந்த மாதிரி ஏதாவது வந்துக்கலாம். கோவில் உள்ள வந்து பெருசாக வீடியோ எடுக்க முடியாது. என்னால் என்ன முடியுமோ எடுக்கிறேன். கோவிலோட ஸ்தல வரலாறு பார்த்தோம்னா வந்து காஞ்சி காமக்கோட்டத்தில் வந்து அம்பாள் காட்சி அளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து தவம் இருந்து காஞ்சிக்கு இங்கேருந்து தான் சென்றதாக வந்து ஒரு வரலாறு சொல்லுது. ஆதி காமாட்சி, தவ காமாட்சி அப்படின்ற வேறு பேரும் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு தடவை வந்து கைலாயத்தில் ஈஸ்வரனோட கண்களை வந்து ஈஸ்வரி வந்து விளையாட்டாக பொத்தும்போது மொத்த உலகமே வந்து இருளில் மூழ்கி வந்து துன்பப்பட்டதாக சொல்கிறாங்க. அந்த பாவத்தை போக்குறதுக்காக தான் வந்து இந்த பூலோகத்தில் வந்து நிறைய மாமரம்லாம் இருந்த இந்த மாங்காட்டில் வந்து பஞ்சாக்னியில் வந்து இடது கால் கட்டை விரல் நுனியில் நின்று கடுந்தவம் புரிஞ்சதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈஸ்வரன் வந்து வெள்ளீஸ்வரராக வந்து இந்த தலத்தில் காட்சி அளித்ததாகவும் சொல்கிறாங்க. அதனால தான் வந்து காஞ்சியில் வந்து சிவசக்தி சங்கமம் வந்து உலகமே உணர நிறைவேறியதாக வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்ரீ வெள்ளீஸ்வரருக்கு வந்து பார்க்கேஸ்வரர் அப்படின்ற பேரும் இருக்குது. கண் பார்வை இழந்த சங்கராச்சாரியாருக்கு வந்து பார்வை தந்து காட்சியும் அளிச்சதாக சொல்கிறாங்க. பின்பு வந்து பல யுகங்கள் கடந்து போன பிறகும் வந்து அன்னையோட அந்த தவ அக்னி வெப்பத்தால் வந்து இந்த பூமியே வந்து வெப்பமாக இருந்ததாகவும் அதனால் ஜீவராசிகள் துன்பப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. அந்த டைமில் வந்து காலடியில் தோன்றிய ஞானி ஸ்ரீ ஆதிசங்கரர் வந்து இந்த தலத்துக்கு வருகை தந்ததாகவும் அக்னியோட ருத்ரம் தனியும் வகையில் வந்து சிவசக்தியோட இருப்பிடமான அபூர்வமான அந்த அர்த்தமேரு என்னும் நாற்பத்தி மூணு திரிகோணங்களோட அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து பிரதிஷ்டை செஞ்சதாக சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா வந்து அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரமே வந்து மூலஸ்தானமாக வந்து பிரதிஷ்டையும் செஞ்சிருக்கதா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து ரெண்டு எலுமிச்சை பழத்தை கொண்டு வரணும். அந்த மாதிரி தொடர்ந்து ஆறு வாரம் கொண்டு வரணும். அம்பாள் கிட்ட வந்து அதை வச்சு பூஜை செஞ்சு அங்கே தர ஒரு கனியை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சு பூஜை செஞ்சோம்னா வந்து நம்மளோட வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும் அப்படின்றது வந்து எங்கள் ஐதீகம். வாரத்தில் வந்து செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து அம்பாளுக்கு உகந்த தினம். ஸோ இந்த மாதிரி நாளில் வந்து திருமணம் ஆகாத பெண்கள் வந்து மேல் சொன்ன பிரார்த்தனையை வந்து செஞ்சால் நிச்சயமாக வந்து அவங்க அம்பாளோட அருள் பெற்று திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. விசேஷ நாட்களில் வந்து இங்கே வந்து ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஆடி மாதம், மார்கழி மாதம் மற்றும் இந்த எல்லா வெள்ளிக்கிழமைகளையும் வந்து இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் கோவிலில். அதே மாதிரி ஆடி மாதம் முழுசும் விசேஷமாக இருந்தாலும் ஆடிப்பூர தண்ணிக்கு வந்து அம்மனுக்கு வந்து வளையல் சாத்தி வழிபடுறது இங்கே வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அப்புறம் பிரதி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வந்து அம்மனுக்கு வந்து ஊஞ்சல் உற்சவம் வந்து விசேஷமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் கோவிலை வந்து சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் நிறைய டைம் வந்திருந்தாலும் இதுதான் வந்து நானும் ஃபஸ்ட் டைம் வந்து கோவிலுக்கு வந்தேன். நாங்கள் சனிக்கிழமை வந்ததுனால அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. மற்ற வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரிலாம் வந்து இருந்தால் கூட்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.